ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நமக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்ம கஷ்டப்பட்டு உரங்கள்லாம் போட்டு செடிகள் வளர்ப்போம். ஆனால் பார்த்திங்கன்னா பூக்கள் பூக்கும்போது அது சொத்தையாக ஒரு மாதிரி கருப்படித்து சொறி பிடிச்ச மாதிரி பூக்கள் வரும். அது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா Thrips அப்படிங்கிறதுனால தான். அந்த Thrips நோய் வந்துட்டாலே இலைகளும் ஒரு மாதிரி ஆகிடும், சுருண்டு சுருண்டு பூக்களுமே ஒரு மாதிரி ஆகிடும். அந்த பிளான்ட்டே ஒரு மோசமான பார்க்க முடியாத கண்டிஷனுக்கு ஆயிடுது. அந்த மாதிரி தான் ஆகிடும். எனக்குமே அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா என்னுடைய பிளான்ட்ஸ்லாம் அவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்துச்சு. பயங்கரமாக, அதாவது பார்க்கவே முடியாது, ஒரு பூ கூட அதில் சரியாக பறிக்க முடியாது. அந்த அளவுக்கு எல்லாமே கருப்படிச்சு ரொம்ப ஒரு மோசமான நிலமையில இருந்துச்சு. எனக்கு எப்படி ரெக்கவர் ஆச்சுது அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதே இதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். முதலாவது நம்ம தோட்டம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆரம்பிப்போம். ஒரு ரெண்டு மூணு பிளான்ட் இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் ரொம்ப அதிகமாக வராது, இந்த Thrips மைட்டு. அதே இது நம்மள்கிட்ட ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் பிளான்ட்ஸ் கவுண்டிங் அதிகமாகும்போது இந்த ட்ரிப்ஸும் மைட்ஸும் நம்ம தோட்டம் ஃபுல்லாகவே ஒரு செடியில் வந்தால் ஒரு செடியில் மட்டும் இருக்கிறது இல்லை, எல்லா செடியிலையுமே நாசம் பண்ணிடும். ஃபுல்லாகவே பார்க்க சகிக்காத மாதிரி ஆக்கிடும். நம்ம ட்ரிப்ஸு மைட்ஸு வந்தாச்சு, இனிமேல் இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஒரு மூணு விதமான ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன். ஒரு ரெண்டு பெஸ்டிசைடு, ஒரு இன்செக்டிசைடு யூஸ் பண்ணுறேன். இதை வச்சு தான் நான் தோட்டத்தில் வந்து Thrips மைட்ஸை கண்ட்ரோல் பண்ணேன். வாங்க அது என்னங்கிறத பார்க்கலாம். முதலாவது நான் யூஸ் பண்ணக்கூடிய பெஸ்டிசைட் பார்த்திங்கன்னா கான்ஃபிடார். இது ஒரு ஃபுல்லாகவே பெஸ்டிசைட் தான். இது இது நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும் நமக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எக்ஸோடஸ். இது ஒரு ஆர்கானிக் பெஸ்டிசைடு. கெம் கெம் வந்து இன்செக்டிசைடு. இந்த மூணையும் வச்சு தான் நான் வந்து இந்த Thrips அண்ட் மைட்ஸை கண்ட்ரோல் பண்ணேன். முதலாவது இதில் உள்ள அளவெல்லாம் நம்ம பார்த்துடலாம், எவ்வளோ யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத. இப்போது கான்ஃபிடார் வந்து ஒரு inorganic pesticide, one M L use பண்ணுங்கள், நல்லாவே இருக்கும் ரிசல்ட்டு. ஒன் லிட்டருக்கு ஒன் எம்எல் கொடுங்க, ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எக்ஸோடஸ். எக்ஸோடஸும் அதே மாதிரி ஒன் லிட்டருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் கொடுங்க. அப்படிங்கும்போது இன்னுமே நல்லா ரிசல்ட் இருக்கும். One point four five M L கொடுக்கும்போது இது நிறைய ஃபார்மர்ஸுமே இது தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நல்லாவே ரிசல்ட்ஸ் இருக்குது. நிறைய நர்சரிஸ் இந்த மாதிரி உள்ள இடங்கள்ல இந்த எக்ஸோடஸ் தான் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கெம். கெம் வந்து ஒரு இன்செக்டிசைடு. அது வந்து எப்படின்னா பெஸ்டிசைடாகவும் ஆக்ட் பண்ணும், அதே நேரத்துக்கு நமக்கு பிளான்ட்டை இம்யூனிட்டி பவர் கொடுத்து வளரவும் செய்யும். அதுக்காக யூஸ் பண்ணக்கூடியதான் இந்த கெம்மு. நம்ம பெஸ்டிசைடு அடிக்கும்போது நிறைய செடிகள் என்ன ஆகும்னா கொஞ்சம் வீக் ஆகும். அப்படி வீக் ஆகும்போது நம்ம இந்த கெம்மை ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு இது ஒரு பூஸ்டப் ஆகி நல்ல தளிர்கள் அந்த இடத்துல வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கெம்மும் முக்கியமானது தான். இந்த மூணையுமே நம்ம மாற்றி மாற்றி ஸ்ப்ரே கொடுக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது ரிசல்ட்டு.
இதை எப்படி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும், என்ன நேரம் ஸ்ப்ரே பண்ணணும் அப்படிங்கிறத இனிமேல் பார்க்கலாம். இதில் எல்லாமே அளவு சொல்லிட்டேன். கெம்மு பார்த்திங்கன்னா ஒரு லிட்டருக்கு ஒன் எம்எல், கெம்முமே ஒன் லிட்டருக்கு ஒன் எம்எல் தான் எடுக்கணும். அதாவது கான்ஃபிடார் வந்து ஒன் லிட்டருக்கு one M L, Exodus one லிட்டருக்கு one point five M L and chem பார்த்திங்கன்னா ஒன் லிட்டருக்கு ஒன் எம்எல். இந்த தான் அளவு, இதனுடைய அளவு. இனிமேல் எந்த நேரம் நம்ம ஸ்ப்ரே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்டிசைட்னாலும் சரி இன்செக்டிசைட்னாலும் சரி நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியது ஈவினிங் தான். ஈவினிங் தான் ஸ்ப்ரே கொடுக்கணும், மார்னிங்லாம் பண்ணிடாதீங்க. அந்த அதுவும் இப்போ வெயில்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கருகிரும். ஸோ ஈவினிங் அதுவும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸுக்குள்ளே ஸ்ப்ரே கொடுங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா எவ்வளவு அளவுன்னு சொல்லியாச்சு, எப்போ ஸ்ப்ரே பண்ணணுங்கிறத சொல்லியாச்சு. இனிமேல் எந்த இன்டர்வலில் ஸ்ப்ரே பண்ணணும், அதை எப்படி ஸ்ப்ரே பண்ணணும், அந்த ஸ்ப்ரே பண்ணுறதுக்கும் நம்ம கரெக்டாக ஒரு ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக நமக்கு பெஸ்ட் எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். வாங்க இனிமேல் அந்த ஸ்கெடியூல் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்கெடியூல் ஒன்று காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இன்னையிலேருந்து போட்டிருக்கேன். இன்றைக்கி எக்ஸோட ஸ்ப்ரே கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு டூ டேஸ் கேப் விட்டு ஃபிஃப்டீன்த் வந்து நான் கெம் ஸ்ப்ரே கொடுப்பேன். அடுத்து திரும்பியும் ஒரு டூ டேஸ் கேப் விட்டு எயிட்டீன்த் வந்து கான்ஃபிடர் ஸ்ப்ரே ஸ்ப்ரே கொடுப்பேன். இது எப்படின்னா பெஸ்ட் அதிகமாக இருக்கும்போது இந்த ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணணும். ரொம்ப அதிகமாக பெஸ்ட் இருக்குது அப்படிங்கும்போது ஸ்டார்டிங்கில் இந்த ஸ்கெடியூலே ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது எக்ஸோடஸ் ரெண்டு வாட்டி வரணும், கெம் ரெண்டு வாட்டி வரணும், கான்ஃபிடார் ரெண்டு வாட்டி வரணும். அந்த மாதிரி எல்லா ஒரு சிக்ஸ் ஸ்ப்ரே நம்ம கொடுத்துடணும். அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இது எல்லாமே ஃபெப்ரவரியில் முடிஞ்சிடும். சிக்ஸ் ஸ்ப்ரே வருதா, சிக்ஸ் ஸ்ப்ரே நம்ம கொடுத்துட்டு நம்ம பிளான்ட்டை பார்த்தோன்னாலே டூ வீக்ஸ் ஆகிடுமா. டூ வீக்ஸ்க்கு அப்புறம் பிளான்ட்டை பார்த்தாலே நல்ல ஒரு நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் தெரியும், நல்லாவே பெஸ்ட்டு கண்ட்ரோல் ஆன மாதிரி தெரியும். அப்படி கண்ட்ரோல் ஆகும்போது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம டூ டேஸ் இன்டர்வலில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம்ல, தேர்ட் டே ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம். இனிமேல் என்ன பண்ணணுன்னா fifth day fifth day spray கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். ஏன்னா நமக்கு பெஸ்ட்டு நல்லா கண்ட்ரோல் ஆகிடுச்சு. இது ரெகுலர் ஸ்ப்ரே மாதிரி ஃபிஃப்த் டே வேணால் நம்ம வீக்லி அஞ்சாவது நாள் ஆகும்போது நம்ம இந்த ஸ்ப்ரே கொடுத்துட்டே வரும்போது நம்ம செடியில் பெஸ்ட்டுங்கிறது ரொம்ப இருக்காது. ஒரே பெஸ்டிசைடு யூஸ் பண்ணாதீங்க, ரெண்டு மாவது கையில் வச்சுக்கோங்க, ரெண்டு மாவது மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணும்போது தான் நமக்கு நல்ல ரிசல்ட் பார்க்க முடியுது. இந்த ஃபைவ் டேஸ்க்கு இடப்பட்ட நாட்களில் நம்ம என்ன பண்ணலான்னா மைக்ரோ நியூட்ரியன் கொடுக்கறது கொடுக்கலாம். Fifteen days once micro nutrient Epsom salt spray கொடுக்கலாம். அப்புறமா வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் ஏதாவது ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஃபைவ் டேஸ் கேப்பில் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுங்கள். எப்போவுமே நம்ம ஒரு பெஸ்டிசைட் ஸ்ப்ரே பண்ணுறோமோ அல்லது ஃபங்கிசைட் ஸ்ப்ரே பண்ணாலும் சரி, அடுத்த நாள் மார்னிங் இலைகளை நனைக்காதீங்க. அதுக்கு அடுத்த நாள் மார்னிங் வந்து நீங்கள் இலைகளை நனைச்சிக்கலாம். அந்த பெஸ்டிசைடோ அடிக்கிற அன்னைக்கு மட்டும் மார்னிங் அடிக்காமல் பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் ஏதாவது புரியலைன்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much. அதே மாதிரி இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் தெரிஞ்சுக்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.